காலையிலேயே டிஃபன் சாப்பிட வந்திருக்கிறோம். இங்கே ஒரு அக்கா கடை இருக்கு பாருங்க. முட்டை, மாவு, தோசை அடுப்பில் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஒரு தோசை வந்து 10 ரூபா. ஸோ இங்கேருந்து வந்து சாப்பிட்டுட்டு போனோம். தம்பி, தோசை நல்லா இருக்கா? எத்தனை சாப்பிட்ட? ஒன்று தான். ஒன்று தான் சாப்பிடுவியா?
அது ஒண்ணுதான் சாப்பிடுவோம்.
ஒன்று தான் சாப்பிடுவாரா அவரு. சரி, நம்ம வந்து நானும் ஒன்று தான். என் பசங்களை கூப்பிட்டுட்டு இங்கே சாப்பிட வந்திருக்கேன். ஸோ சாப்பிட்டுட்டு இந்த இடத்த காமிங்க. எதிர்த்தாப்புல கோயில் இருக்கு பாருங்க. நம்ம ஊர் கோயில். அமைதியாக இருக்கு இந்த இடம் ரொம்ப. எப்பயாச்சும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வரும். ஸோ இந்த மாதிரி அமைதியான சூழ்நிலையில இந்த இடம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இங்கே வந்து நம்ம தோசை சாப்பிட வந்திருக்கோம். கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாம் சேர்ந்து வரும். சுட சுட ஊற்றி கொடுப்பாங்க. ஒன்னொன்னா அப்படியே சாப்பிடும்போது அப்படியே டேஸ்டாக இருக்கும்.
நிக்கிறது தெரியும்.
கார சட்னி, வெள்ளை சட்னி. சாம்பார் கிடையாதா? இன்னைக்கு கிடையாதா?
சாம்பார் இன்னைக்கு வைக்கல.
இன்னைக்கு மட்டும் வைக்கல.
ஊர் மறைச்சு கிடக்கு.
ஊர் மறைச்சிருக்கா?
சாம்பார், சட்னி, கார சட்னி, தூள் எல்லாமே உண்டு.
எல்லாமே உண்டு.
வடை வடை
வடகரி, வடை. ஊர் மறைச்சுன்னா மீன் பிடிக்க போவோம்யா?
போக மாட்டாங்க.
ஏன்?
ஊர் மறைச்சு கிடக்கு.
ஓ,
ஊர்ல தலைவர் பஞ்சாயத்து.
கொஞ்சம் சிரியம்மா.
பயங்கரமா இருக்கு.
ஊரில் கிராமத்து தோசையை டேஸ்ட் பண்ணுவோம். டேஸ்டா இருக்கு செம்மையா. கார சட்னி சின்ன வெங்காயமா? பெரிய வெங்காயம் தான். சூப்பரா இருக்கு. ஆ பாப்பா வந்து வாங்கிக்கோ. நைஸா இருக்கு. இன்னொரு தோசை சாப்பிடலாம் போல இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு கிராமத்து தோசை சாப்பிட்டு. நீங்க இந்த மாதிரி வந்தா இந்த மாதிரி ஸ்டூல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த இடத்துக்கு சொல்லலைன்னா பொதுவாகவே நீங்க எந்த கிராமத்துக்கு போனாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன இடம் ஒன்று இருக்கும். அந்த இட்லி, தோசை, கொலா புட்டு, புட்டு, இந்த மாதிரி கேரளாலலாம் கூட நிறைய இடம் இருக்கும். ஸோ எங்கே போனாலுமே இந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் லைஃப்பில் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. Happy eating.